இன்றைக்கி வீடியோவில் முள்ளங்கி குருமா செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். கால் கிலோ முள்ளங்கி எடுத்து நான் இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாகட்டும். பாத்திரம் நல்லா சூடாகிடுச்சு. இதில் மூணு ஸ்பூன் நான் இங்கே கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறேன் குருமாக்கு. நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பட்டை மூணு, கிராம்பு ஒரு நாலு, சோம்பு எல்லாத்துக்குமே இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லது கலரி விட்டுக்கோங்க. சோம்பு கிராம்பெல்லாம் வதங்கி வரட்டும். இந்த டைமில் பூண்டு இஞ்சி இடித்து எடுத்துக்கிட்டேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ப்ரௌன் கலர் வர வரையும் வதக்கிக்கலாம். குருமாவுக்கு நல்லா வதக்கி பண்ணும்போது குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இருக்குது. நல்லா ப்ரௌனாக வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்கு நான் இங்கே உப்பு சேர்த்துக்கிட்டேன். நான் குழம்புக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச முள்ளங்கி சேர்த்துக்கலாம். முள்ளங்கியும் நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
முள்ளங்கி நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இங்கே கால் ஸ்பூன் மிளகா மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஒரு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். எவ்வளோ காரமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிளகாத்தூள் நெடியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. முள்ளங்கி மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகி இந்த டைமில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது பிளேட் போட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சேன், பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முள்ளங்கி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நாலு பச்சை மிளகா கட் பண்ணி இந்த குருமாலே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கலர் கலரிக்கோங்க. நான் இங்கே தேங்காய் ஒரு நாலு பத்தை தேங்காய் எடுத்து மிக்சியில் அடித்து பால் மட்டும் வடகட்டி எடுத்துக்கிட்டேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கோகோனட் மில்க்கு இது நல்லா ஒரு கொதி விடுவோம். நல்லா வெந்து வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நான் வறுத்து வச்ச தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. முள்ளங்கி குருமா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முள்ளங்கி குருமா ரெடி ஆகிடுச்சு. இதில் கொத்தமல்லி புதினா கொத்தமல்லி கறிவேப்பிலெல்லாம் சேர்த்து நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. நான் இங்கே கறிவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன்.
குருமா ரெடி ஆகிடுச்சி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குருமா மா பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் குருமா எப்படி இருக்குது, பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். Thank you.